மன்னிக்கவும் இல்லை, மறக்கவும் இல்லை. மறக்கவும் மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம். ஏழு ஆண்டுகள் ஓடிவிட்டன. விலை மதிப்பற்ற உயிர்கள், ரத்தம் இந்த மண்ணிலே, இந்த பூமியிலே சிந்தியது இதே நாளில் இரண்டாயிரத்தி பதினெட்டில். அவன் சொன்னது போல, தம்பி சொன்னது போல, நம்முடைய உயிர் சுவாசத்தை காப்பாற்ற தங்களுடைய உயிர் சுவாசத்தை அவர்கள் தந்திருக்கிறார்கள்.
குற்றம் செய்த நபர்களை குற்றம் செய்த நபர்களை மன்னிக்கவில்லை, மறக்கவில்லை, மன்னிக்கவில்லை, மறக்கவில்லை, மன்னிக்கவில்லை, மறக்கவில்லை, மன்னிக்கவில்லை, மறக்கவில்லை. தண்டனை கொடு, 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 தண்டனை கொடு. குற்றம் செய்த கயவர்களுக்கு, குற்றம் செய்த கயவர்களுக்கு, குற்றம் செய்த கயவர்களுக்கு, குற்றம் செய்த கயவர்களுக்கு தண்டனை கொடு, தண்டனை கொடு, தண்டனை கொடு, தண்டனை கொடு. என்ன குற்றம் நாங்கள் செய்தோம்? என்ன குற்றம் நாங்கள் செய்தோம்? என்ன குற்றம் நாங்கள் செய்தோம்? வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். எம் மண்ணை காத்த வீரர்களுக்கு, எம் மண்ணை காத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். மன்னிக்கவில்லை, மறக்கவில்லை, மன்னிக்கவில்லை, மறக்கவில்லை.
பண்டாரப்பட்டியிலிருந்து பேசுகின்றோம். இங்கே ஸ்டெர்லைட் எதிர்ப்பு மக்கள் இயக்கத்தின் சார்பாகவும் பண்டாரப்பட்டி கிராம மக்களின் சார்பாகவும் நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புவது, இன்றைய ஆட்சியாளர்களுக்கு நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகள், எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நம்பித்தான் நாங்கள் உங்களுடைய கட்சிக்கு வாக்களித்தோம். பதவிகளும் உங்களுடைய கட்சியார் பெற்றிருக்கின்றார்கள். தூத்துக்குடியை பொறுத்தவரை ஸ்டெர்லைட் என்பது ஒரு மிகப்பெரிய நெருஞ்சி முள் போல் எல்லார் மனங்களிலும் குத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. இந்த ஆலையால் நேர்ந்த விபத்துக்கள், இந்த ஆலை செய்த சட்ட மீறல்கள், விதி மீறல்கள் அனைத்தையும் சென்னை உயர்நீதிமன்றம் மிக தெளிவாக ஐயா சிவஞானம், நீதியரசர் சிவஞானம், அம்மா பவானி அம்மா இவர்களின் வாயில் மூலம், தீர்ப்பின் மூலம் மிக தெளிவாக இது எப்பேற்பட்ட ஒரு ஆலை, இது உடனடியாக மூடப்பட வேண்டிய ஆலை என்ற தீர்ப்பை இருபது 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 ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி தெரிவித்து விட்டார்கள். மேல்முறையீட்டுக்கு ஆலை சென்றபோது உச்ச நீதிமன்றமும் பிப்ரவரி இருபத்தொம்போது இருபது இருபத்தி நாலிலே மிக தெளிவாக இது தப்பிக்க விட்டுவிடக்கூடாது என்ற அடிப்படையிலே தீர்ப்பை வழங்கி இது மூடப்பட வேண்டிய ஆலை, நாம் மண்ணுக்கும் மக்களுக்கும் மிக மோசமான அராஜகத்தனத்தால் மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்திய ஆலை, இது மூடப்பட்டே தீர வேண்டும் என்ற தீர்ப்பை தெளிவாக தந்திருக்கின்றார்கள். அதற்கு பிறகு ஆலை மறுசீராய்வுக்கு சென்றது. அந்த சீராய்வு மனுவையும் அவர்கள் தள்ளி வைத்தார்கள் தள்ளி வைத்தார்கள் தள்ளுபடி செய்தார் தள்ளுபடி செய்தார்கள். இந்த சூழ்நிலையிலே இன்னமும் இன்றைக்கு பேசுபொருளாய் மாறி இருப்பது மக்களை ஆலைக்கு ஆதரவாளர்கள் போல சித்தரிக்கக்கூடிய ஒரு விஷயம். இது ஸ்டெர்லைட்டுடைய கைக்கூலிகள் செய்து கொண்டிருப்பது. பாவம், ஏழை எளிய மக்களை அவர்களுடைய அறியாமையையும் அவர்களுடைய
வறுமை.
வறுமையையும் பயன்படுத்தி அவர்களை ஒரு கருவியாக பயன்படுத்தி அவர்களை குற்றவாளிகளாக்கி இருக்கின்றார்கள். இந்த செயல்பாடு நாட்டுக்கு நல்லதில்லை. கார்ப்பரேட்டுகள் தாங்கள் நினைத்ததை ஆட்சியாளர்கள் மீதும் காவல்துறை மீதும் பல்வேறு விதங்களிலே திணித்து மக்களுக்கு எதிரான போக்கை மேற்கொள்ளும் பொழுது, ஒரு நடைமுறைப்படுத்தும் போது இது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை அவர்கள் தூண்டிவிடுகின்றார்கள் என்பதை தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுக்கு எங்களுடைய சந்ததியினர், எங்களுடைய குடும்பத்தினர் ஊர் வழியே எல்லா ஸ்கூலுக்கு காலேஜுக்கு வேலைக்குன்னு போகும்போது பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். எங்களுக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை காவல்துறைக்கு மட்டுமல்ல, மக்களுக்கு மிக மிக முக்கியம். ஆனால் அதற்கு குந்தகம் விளைவிக்கும் வண்ணமாக இவர்கள் இந்த மாதிரியான சித்து வேலைகளிலே வில்லங்கமான விஷயங்களில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும். ஆலைக்கு தெளிவா தீர்ப்பு இருக்கு, அதை வெளியேற்ற வேண்டும். அக்கு வேறு ஆணி வேறாக பிடுங்கி வெளியே தூக்கி போட வேண்டும். இந்த மாதிரி காசுக்காக கூட்டங்கள் சேர்த்து கொண்டு அலைகின்ற அந்த போக்கையும் மக்களை அதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும். நாங்கள் நல்ல காற்றை சுவாசிக்க வேண்டும், நல்ல தண்ணீரை குடிக்க வேண்டும், எங்களுடைய தலைமுறைகள் ஆரோக்கியமாக வாழ வேண்டும். இந்த நேரத்துல இந்த ஏழாம் ஆண்டுக்காக நம்ம இங்க கூடியிருக்கிறோம். பல் இன்றைக்கு தூத்துக்குடி தூத்துக்குடி முழுக்க எங்க போனாலும் இந்த பதாகைகளை பார்க்க முடிகின்றது. இந்த உயிர் நீத்த ஈகையாளர்கள் பதினைந்து பேரின் பதாகைகளை பார்க்க முடியுது. எல்லாரும் உணர்வோடு அவர்களை அவங்களுக்கு எங்களால செலுத்தக்கூடிய மரியாதையை செலுத்தி கொண்டிருக்கின்றோம். இவர்கள் உயிரை கொடுத்து தங்களுடைய ரத்தத்தை சிந்தி படுகொலையாகி இந்த ஊருக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு தந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு நாங்கள் காட்டக்கூடிய மரியாதை இந்த ஆலை விரட்டப்பட வேண்டும், அவர்களுக்கு நினைவு ஸ்தூபி நிறுத்தப்பட வேண்டும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Senior Reporter சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.